இந்த தொட்டிக்கு மேலே டேங்க் வச்சுருந்தோம். அந்த டேங்க்குமே வெடிச்சிருச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயில் உடஞ்சிருச்சு. அது வந்துட்டு வாங்கிட்டு வந்து போடணும் அப்படின்ட்டு பாருங்கள், ரெண்டு டேங்க்குமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நியோ கால்சியம் லிக்விட் இந்த மாதிரி மருந்து தான் தருவாங்க. இதில் இந்த மிஷினில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மருந்து தண்ணி அடிச்சு விடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோழி பண்ணையில் மறுபடியுமே கோழிகளெல்லாம் விட்டுட்டாங்க. கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். வெயில் காலத்தில் தான் கோழி குஞ்சுகளெல்லாம் இறக்கியிருக்காங்க. முதல் நாள் நான் வீடியோ போட்டிருப்பேன், கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு போட்டிருப்பேன். கொஞ்சம் வீக்ஸ் கோழி மாதிரி தான் இருந்தது. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10-15 குஞ்சாட்டம் ஒரே ரவுண்ட்லேயே இறந்துருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னுட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, பார்க்கவுமே தெரியுது நம்மளுக்கே. ஆனால் வந்துட்டு வெயில் காலத்தில் நிறைய தண்ணி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் குடிக்குது கோழிகள் எல்லாமே. மறுபடியுமே பாருல, டிங்கரிங்களே இல்லாமல் மறுபடியுமே கையில் வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்துட்டு 20 நாள் வரைக்குமே வைக்க சொல்லியிருக்காங்க. எப்பயுமே 20 நாள் வரைக்கும் தான் வைக்க சொல்லுவாங்க. இருந்தாலுமே இந்த வாட்டி வந்து 20 நாள் வரைக்குமே கண்டிப்பாக நீங்கள் வச்சே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து கோழிகளெல்லாம் விட்டு 7 நாட்கள் ஆயிடுச்சு. முதல் வேக்கன்சி இன்னும் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நைட்டு தான் போடுறதா இருக்குது. ஏன் நைட்டு போடுறாங்க, காலையில் தான் எப்பயுமே போடுவீங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா வந்துட்டு இப்போ வந்துட்டு வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நைட்டில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட சொல்லியிருக்காங்க. காலையில் முந்தா நேற்று 6ஆம் நாளே வந்துட்டு போடுற மாதிரி தான் இருந்தது. காலையில் வந்துட்டு மருந்து வந்துட்டு தரமாட்டேன்னுட்டு சொல்லிட்டாங்க. ஏன்னுட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா மருந்து வந்துட்டு காலையில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த வெயில் காலத்தில். அதனால வந்துட்டு இன்றைக்கி ஒரு 2-3 நாள் வரைக்குமே ஊசிகளெல்லாம் போடுற இதில் தான் இருக்கும். அப்புறமேட்டு அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா தான் கொஞ்சம் கோழிகளுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். 7-8 நாளுக்குள்ளே போடுற மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி நைட்டு வந்துட்டு கோழிகளுக்கெல்லாம் ஊசி போடுற மாதிரி இருக்குது. 3 பேட்சாக பிரித்து விட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு ரவுண்டு ஒவ்வொரு பேட்சாக பிரித்து விட்ருக்காங்க. கோழிகளெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னுட்டு. எல்லா படதாவுமே இறக்கி விட்டுட்டாங்க. ஒரு 10 நாள் வரைக்குமே கொஞ்சம் கண்டிஷனாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க கோழிகள் எல்லாமே. வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு படதான் வந்துட்டு 3 நாள்லேயே இறக்கி விட சொல்லிட்டாங்க. அவங்களுமே வந்துட்டு 3 நாள்லேயே இறக்கி விட்டு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு பாருங்க. இப்போ தான் தீனி கொட்டிட்டு போனாங்க. 3 பேட்சாக பிரித்து விட்ருக்காங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் அப்படியே கோழிகளெல்லாம் பெருசாக பெருசாக அப்படியே பேட்ச் பேட்சாக பிரித்து விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த வாட்டி வந்துட்டு எப்பயுமே 8000 கோழிகள் விடுற இடத்துல இப்போ வந்துட்டு 6500 கோழிகள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இறக்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னுட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெயில் காலம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதனால இவ்வளோ கம்மியாக இறக்குறீங்க அப்படின்னுட்டு கேட்டாவே வெயிலில் கோழியெல்லாம் தாக்கு பிடிக்காது அப்படின்னுட்டு சொல்லிடுறாங்க. இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இதில் அதிகமாக இருக்குன்னுட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துலலாம் கோழிகளே இல்லை. இந்த இடத்துல இருந்திருந்தால் வந்துட்டு பரவலாக இருந்திருந்தால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்காது. எப்படி இருக்குதுன்னுட்டு பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணியில் போய் விளையாடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் வெயிலுக்கு என்ன பண்ணும்?
ஒவ்வொரு கோழிகளை போட்டு எப்படி மிதிக்குதுன்னுட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வீக்ஸாக என்னமோ தெரியல. ஓடு ஓடு. நல்லா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வெயிலுக்கு தான் கோழிகளெல்லாம் அப்படி படுத்துட்ருக்கு. ஒவ்வொரு கோழிகள் வந்துட்டு அப்படி படுத்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம எழுப்பிட்டுட்டா எந்திரிச்சிக்கும். இல்லைன்னா எல்லா கோழிகளுமே போய் அந்த கோழியை மிதித்து இன்னும் கொஞ்சம் இதையே அப்படியே இறந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே நம்ம வந்துட்டு கோழி பண்ணையில் பார்த்துக்கணும். அந்த பண்ணைக்கு போகலாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுன்ட்டு. எல்லாம் பண்ணையிலையுமே மூணு மூணு பேட்சாக தான் பிரித்து விட்ருக்காங்க. போன வீடியோவில் வந்துட்டு சொல்லியிருப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ், டேங்க் உடஞ்சிருச்சு, அது வந்துட்டு வாங்கிட்டு வந்து போடணும் அப்படின்ட்டு. பாருங்கள், ரெண்டு டேங்க்குமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு வாரத்துலேயே வந்துட்டு ரெண்டு டேங்க்குமே வாங்கிட்டு வந்து வச்சிட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டேங்க் தான் நம்மளுக்கு முக்கியம். அது மேலே பாருங்கள் பந்திலுமே போட்டு விட்ருக்காங்க. இந்த பந்தில் உழுந்ததுனால தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த பந்தில் வெயிட் அப்படியே உழுந்ததுனால வந்துட்டு அந்த டேங்கே ரெண்டாக உடஞ்சி போச்சு. அந்த பெரிய டேங்க் உடஞ்சோன்னா அந்த சின்ன டேங்க்குமே உடஞ்சி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வெயிலுக்கு அப்படியே பட்டு பட்டுன்னு உடஞ்சி போச்சு. மறுபடியுமே அது மேலே வந்துட்டு பந்தில் போட்டுட்ருக்காங்க. இது வந்துட்டு ஒரு 4-5 வருஷம் தாங்கும்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புது டேங்க் அப்படிங்கிறதுனால. அந்த டேங்க்குமே ரொம்ப பழைய டேங்க்கு தான், சீக்கிரம் உடஞ்சிருச்சு அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப வருஷம் தாங்குனுச்சு அந்த டேங்க்குமே. ஆனால் வெயில் வந்துட்டு அதிகமாக அடிக்கிறதுனால டேங்க் வந்துட்டு சீக்கிரமாக உடையுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட்டு கோழி பண்ணை. இதில் எப்படி கோழிகள் எல்லாம் இருக்குன்னுட்டு. முன்னெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பண்ணையில் தான் கோழிகளெல்லாம் இறக்குவோம். கொஞ்சம் பெருசாக பெருசாக 15 நாளில் தான் மூணு பண்ணைக்கு மாற்றுவோம். இப்போ வந்துட்டு வெயில் காலம் அப்படிங்கிறதுனால மூணு பண்ணையிலையுமே விட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்து அனலே போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அனல் வந்துட்டு ரெண்டே நாள் தான் வச்சாங்க. மினிமம் வந்துட்டு 6 நாள் வரைக்குமே வைக்க சொல்லுவாங்க அனல் வந்துட்டு. இந்த வாட்டி வந்துட்டு வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அனலே அதிகமாக நாங்கள் வைக்கலை. நைட்டில் மட்டும்தான் வைப்போம். பகலில் எல்லாமே அனலெல்லாம் எடுத்துருவோம், அவங்களே எடுத்துட சொல்லிடுவாங்க. அந்த சைடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயிலாக இருக்குதுன்னுட்டு கோழிகள் எல்லாமே இந்த சைடு வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், நெவுள் இருக்கிற இடத்துக்கு. ஒரு கோழி மட்டும் தனியாக படுத்துட்ருக்கு. இப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு வெயில் காலத்தில் வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு கோழி பண்ணையில் நம்ம திரிஞ்சிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் தண்ணியுமே அதிகமாக குடிக்கும். அதே மாதிரி தீனியுமே எடுக்கும். அவங்களே வந்துட்டு உள்ளார போய் கொஞ்ச நேரம் வந்துட்டு நடந்துட்டு வர சொல்லுவாங்க. கோழிகளெல்லாம் அப்போ தான் எந்திரிச்சு தீனி சாப்பிடும் அப்படின்ட்டு நிறையா பண்ணையில் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் யாராவது பண்ணை வச்சுருந்தீங்கன்னா உங்கள் பண்ணையிலையும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களான்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போயே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10-15 நிமிஷம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது தீனி எல்லாம் போட்டு. முக்கால்வாசி தான் போடுவாங்க, அதிகமாகவும் போட மாட்டாங்க எங்கள் பண்ணை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்துட்டு அதிகமாக போட்டுட்டா ஒரே வேளை சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் ஒரு நாளைக்கு 2 டைம் போடுற மாதிரி நாங்களும் வச்சுக்குவோம். ஒரே டைம் போட்டாவும் போதும். இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு 2 டைம் போடுற மாதிரி வச்சுக்குவோம். ஏன் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தீனி போட்டால் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தீனி போடுற மாதிரி நாங்களும் வச்சுக்குவோம்.
இதெல்லாம் மறுபடியும் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு எல்லாமே முடிஞ்சு போயிடும். மறுபடியுமே வந்துட்டு ஒரு 6 மணிக்கு மேலே தீனி போட்டாங்கன்னா மறுபடியும் காலையில் ஒரு 10, 11 மணி வரைக்குமே தாங்கும் கோழி குஞ்சுகளாக இருக்கும்போது. கோழிகளெல்லாம் போன வாட்டியோட இந்த வாட்டி பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாட்டியெல்லாம் பார்த்துட்டு எனக்கு மனசே இல்லை. கோழிகள் எல்லாமே கொஞ்சம் வீக்ஸ் கோழியாட்டமே இருந்தது. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது, எப்படி இந்த கோழிகளெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு. இந்த வாட்டி வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் கோழிகள் எல்லாமே. எப்படி இருக்குதுன்னுட்டு பார்த்து சொல்லுங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். 7 நாள் குஞ்சு இன்றைக்கி தான் வந்துட்டு முதல் வேக்கன்சி போடுறாங்க கோழிகளுக்கு. முதல் வந்துட்டு ஜென்டா ஊசி போடுவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்துட்டு கண்ணில் தான் விடுவாங்க. எவ்வளோ அழகாக பார்க்குதுன்னுட்டு பாருங்கள். இந்த தண்ணி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் இப்போ மாற்றுற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் தான் தண்ணியுமே மாற்றுவாங்க. ஏன்னா இப்போ தீனி போட்டிருக்காங்க. ஒரு 4 மணி போல் மாற்றுவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 3:30 ஆகுது. ஒரு 4 மணிக்கு மேலே வந்துட்டு தண்ணி டிங்கர் எல்லாமே கழுவி விடுவாங்க. டிங்கரில் என்ன ஒரு பிரச்சனைன்னுட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்ம ரெண்டு டைம் கழுவுற மாதிரி இருக்கும். காலையிலையும் ஒரு டைம் கழுவுற மாதிரி இருக்கும், மறுபடியும் சாயங்காலம் கழுவுற மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு பண்ண வைக்கிறவங்க எல்லாமே அது வந்துட்டு டிஜிட்டல் மாதிரி இருக்குது. அதுலேயே வந்துட்டு தண்ணி எல்லாமே வந்துடுது. அது வந்துட்டு கழுவவே தேவையில்லை அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அதை பற்றிலாம் நம்மளுக்கு தெரியாது. இந்த டிங்கர்ல அப்படின்னுட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்ம 2 வாட்டி கழுவுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டியுமே ஒவ்வொருத்தவங்க கழுவி விடுவாங்க. இருந்தாலுமே நம்ம பண்ணையில் வந்துட்டு 2 வாட்டி கழுவி விட்டுருவோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ளேயுமே நம்ம கோழிகளுக்கெல்லாம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே நம்ம வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா கோழிகளுக்கு அதிகமான படிக்கு சளியெல்லாம் பிடிக்காது. இந்த தண்ணியெல்லாம் இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சுருப்பாங்களாட்டம் இருக்குது. கையில் ஒரு சின்ன இந்த வெள்ளை பாக்ஸில் இருக்கிற தண்ணி எல்லாமே. இப்போ பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு போய் துரத்தி விட்டதுனால எல்லாமே எப்படி தீனி எடுத்துகிட்டு இருக்குதுன்னுட்டு எல்லாமே ஓரளவு எல்லாமே தீனி எடுக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியுமே பாருங்க எப்படி குடிக்குதுன்னுட்டு. வெயிலுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோழி குஞ்சுங்கள் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு 6 மணிக்கு மேலே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கோழிகளுக்குமே கொஞ்சம் நல்லா தெரியும் பாருங்கள். அங்கே ஒரு கோழி குஞ்சு எப்படி படுத்துட்டு இருக்குதுன்னுட்டு. இது எல்லாமே நம்ம பார்த்து சரி பண்ணி விட்டுட்டோம்னா கோழிகள் எல்லாம் கொஞ்சம் நல்லா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இந்த கோழி குஞ்சு எப்படி இருக்குதுன்னுட்டு, எப்படி படுத்துட்டு இருக்குன்னுட்டு. நல்ல கோழி குஞ்சு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுன்னுட்டு பாருங்கள். இப்போ கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கிற கோழி குஞ்சு எல்லாம் கொஞ்சம் திரும்பி படுத்துக்கிச்சுன்னா அதால் எந்திரிக்க முடியாது. எல்லாம் கோழிகளுமே வந்துட்டு அது மேலே ஏறி நின்று ஏறி நின்று அப்புறமேட்டு அது கடைசி வரைக்குமே அதால் எந்திரிக்க முடியாது, அப்படியே செத்து போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் கோழிகள் இழப்புலேருந்து கொஞ்சம் மீட்க முடியும்.
நடு பண்ணையில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் கோழிகளெல்லாம் பார்க்கல. இந்த மிஷினில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மருந்து தண்ணி அடிச்சு விடுவாங்க. கோழிகளெல்லாம் விடாததுக்கு முன்னாடி ஒரு டைம் அடிச்சு விட்ருவாங்க. ஒவ்வொரு பண்ணையில் நானுமே யூடியூப்பில் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி டேங்கில் தான் அடிச்சு விட்ருவாங்க. நம்ம பண்ணையிலையுமே இந்த மாதிரி டேங்கில் தான் அடிச்சிட்ருக்காங்க. இந்த சுண்ணாம்பு மட்டும் இந்த இது கல்லுங்களுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு கையிலேயே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சிட்ருக்கோம். கீழெல்லாம் சுண்ணாம்பு தண்ணி மட்டும்தான் தெளிச்சிடுவோம். அதே மாதிரி வந்துட்டு சாணி மட்டும்தான் தெளிச்சிடுவோம். அப்புறமேட்டு அவங்களே வந்துட்டு கம்பெனிலேயே ஒரு மருந்து தருவாங்க. கோழிகளெல்லாம் விடுறதுக்கு முன்னாடி அந்த மருந்து அடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாரையே மறுபடியும் கொட்டுவாங்க பண்ணையில். அதையுமே நம்ம பார்த்துக்கணும். கோழிகளுக்கு எதனால் அந்த மருந்து தராங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோழிகளுக்கு வந்துட்டு சீக்கிரமாக நோய் தொற்று வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த மருந்துகளெல்லாம் தராங்க. ஏன்னா வந்துட்டு அந்த நாரை எடுக்கிறதுக்கு முன்னாடி போன வாட்டி கோழிகளெல்லாம் விட்டுருப்போம், அதில் கிருமிகளெல்லாம் இருக்கும். அந்த கிருமிகளெல்லாம் போகிறதுக்கு தான் அந்த மருந்து தராங்க. அதுவும் ஒரு இந்த மருந்து மாதிரி தான். அந்த மருந்து அடிக்கிறப்பையும் ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியெல்லாம் அந்த மருந்து கலந்து அடிக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், சின்ன கோழி குஞ்சுகளாக இருக்கும்போது கோழிகளுக்கெல்லாம் தருவாங்க. இதோட பேர் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நியோ கால்சியம் லிக்விட். இந்த மாதிரி மருந்து தான் தருவாங்க. இதுலேயே பாருங்கள் எல்லாமே போட்டிருக்காங்க, கிளியராக போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 100 கோழி குஞ்சுங்களுக்கு 10 ml ஊற்றணும் ஒரு நாளைக்கு அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. நம்ம 6500 கோழிகளுக்கு எவ்வளோ ஊற்றணும் அப்படின்ட்டு கணக்கு பண்ணி அந்த டேங்க்லேயே ஊற்றிட்டா எல்லாமே கலந்துட்டுட்டோம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிங்கரில் எல்லாமே வந்துடும். கோழிகளுக்கு எல்லாத்துக்குமே ஊற்றலாம் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாயிலிருந்து கோழிகள், பன்னிகள், மாடுகள் எல்லாத்துக்குமே ஊற்றலாம் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. நியோ கால்சியம் லிக்விட் இந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. 5 லிட்ரு can இது.
இந்த மாதிரி மருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணையிலெல்லாம் ஊற்றிட்டுருக்காங்க. உங்கள் பண்ணையில் எந்த மாதிரி மருந்தெல்லாம் ஊற்றிட்டுருக்கீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழிகளெல்லாம் விட்டு 7 நாள் ஆயிடுச்சு. அப்புறமேட்டு வந்துட்டு இன்றைக்கி நைட்டு தான் ஊசி போடுறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஊசி போட்டால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டவுட்டு தான் எடுக்கிறது வந்துட்டு. ஏன்னா நைட்டில் வந்துட்டு வீடியோ கிளாரிட்டி அவ்வளோ நல்லா இருக்காது. முடிஞ்சால் எடுக்க பார்க்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து அடையும்.